அனைவருக்கும் வணக்கம். இது 27 நவம்பர் 2024 அன்று வெளியான ஜூனியர் விகடன் இதழ். இதில் என்னென்ன விளம்பரம் வந்திருக்குன்னு மட்டும் கொஞ்சம் பாருங்கள். உதயநிதியுடைய பிறந்தநாள் செய்தி 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30. ஆக இப்படிப்பட்ட 30 விளம்பரங்களுக்காக அதானி ஸ்டாலின் சந்திப்பை தவிர்த்துவிட்டு சீமான் அவர்களுக்கு காவியை கட்டி ஜூனியர் விகடன் 10 பைசாவுக்கு பிரயோஜனமற்ற ஒரு செய்தியை வெறும் 30 விளம்பரத்திற்கு வரக்கூடிய பணத்திற்காக போட்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எனக்கு வந்திருக்கு. உங்களுக்கு வந்திருக்கான்றதை நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க.
என்னைய காவிய போட்டு சங்கியாக்க பாக்குற. ஏய், நீ என்ன உடை போட்டாலும் எனக்கு நல்லா இருக்கும். காவி not fit for myself. It's very bad, very ugly, I hate it. என்னடே யாருக்கு என்னத்தையோ பேசிட்டு அலைஞ்சிட்டு போங்கடா. அது பேக்கப் பண்ணுது. பேசி ஏதாவது பேக்கப் பண்ண சொல்லுங்கடா. பேக்கப் பண்றவங்க என் சின்னத்தை எடுத்துக்கிட்டு என்னைய ரைடு விடுறாங்கடா பிக்காளி. ஏய் போடா. எல்லா வெறியும் அடக்கி நிற்க வேண்டியிருக்கான். நான் அப்படி அவன் நமக்கு மேக்கப் கூட பண்ண மாட்டான், இவன் பேக்கப் பண்றான். அவன் முடிவு பண்ணிட்டே நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். எங்களை சுற்றி பாதுகாப்புக்கு நின்று சில போராளிகளுக்கு தெரியும், ரொம்ப நெருக்கமான தளபதிகளுக்கு தெரியும். அந்த தலைவர்கள் பேச முடியாத சூழல் சிலர் இல்லை. ஆனா என்ன நடந்தது அவனா ஒரு யுகத்துல பேசுவான். இப்ப நானும் ஐயா ரஜினிகாந்த் 2.25 மணி நேரம் என்ன பேசணும் எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும்.
அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை, அவருக்கும் இல்லை. ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு தினம் வருஷத்துக்கு 2 படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறேன். நீங்க யார்? உங்களுக்கு பேர் என்ன? உங்க வீட்டுல காது குத்தா, கல்யாணமா, புத்தகம் வெளியணுமா, பாட்டு வெளியணுமா, எல்லாத்துக்கும் அவரை கூப்பிட்டு கூட வச்சுக்கணும். ஒரு தடவை தாண்டா என் கூட அவர், நான் அவரும் நின்று ஒரே ஒரு தடவை ஐயோ ஐயோ ஐயோ. ஏன் தெரியுதா? அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார், நாம அரசியல் சூப்பர் ஸ்டார். ரெண்டு ஸ்டார் எழுது எழுது எழுது. என்னை பற்றி எழுத உனக்கு என்ன இருக்கு? லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்துருக்கேன், எழுதுவியா? பல லட்சக்கணக்கான மரக்கன்றுகள், பலாயிரக்கணக்கான பனை விதைகளை விதைச்சிருக்கேன், எழுதுவியா? எழுதுவியா? எழுத மாட்டேன். மக்களின் பிரச்சனைக்கு மக்களோடு மக்களாக நின்று போராடி தடுத்திருக்கேன். ஏய், நான் இல்லைன்னா 8 வழிச்சாலை வந்திருக்கும்டா. நான் இல்லைன்னா பரந்தூர்ல விண்ணூர்தி நிலையம் கட்டிடுவான். நான் இல்லைன்னா காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிடுவான். ஆனால் சரியான ஆண் மக்களை நான் இருக்கிற வர, என் படை இருக்கிற வரை கட்டிடுறான். கட்டிடுவான். வாய்ப்பில்லை ராஜா. Bro, it's very wrong. It's very wrong. ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நீ என்ன அடுத்து என்ன செய்வாய் seeman? மருத்துவம், உலக தரத்திற்கு மருத்துவம், ஆகச்சிறந்த மருத்துவர்கள் நம் இன முன்னோர்கள் நம் இனத்தில் இருக்கிறாங்க. தரத்தை கூட்டுவேன். தனியார் மருத்துவமனைக்கு போனால் செத்து போயிடுவோம், அரசு மருத்துவமனைக்கு போனால் தான் பிழைக்க முடியுங்கிற நிலையை உருவாக்குவேன். நான் விளையாட்டுக்கு சொல்றேன், இவன் என்ன தெரியுமா சொல்லுவான், அதனால ஏதோ சும்மா பேசுவாருங்க, ஜாலியாக பேசுவாங்க, சாத்தியமில்லாத பேசுவாப்ல. சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியப்படுத்தவனுக்கு பேர் தான்டா புரட்சியாளன். நாங்கள் சாதாரணமானவர்கள், அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள். ஏன் கனவுகளுக்கு பதிலாக அறிவுகளையும் கண்ணீருக்கு பதிலாக புரட்சியையும் விதைத்த தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள்.
சிறந்த மருத்துவம் 1 ரூபாயிலிருந்து 1 கோடி வரை மருத்துவம். 90 வயது ஆத்தா சாக கிடக்கிறாலும் அவள் உன் தாயில தமிழ் தேசிய தாய், அவளுக்கு மருத்துவம். அடுத்து என்னடா? அறிவு, கல்வி. ஆகச் சிறந்த கல்வி உலகத்தரத்திற்கு. உலகத்திலே தலை சிறந்த நாடு தென்கொரியா. அந்த தென்கொரியாவை தாண்டி கல்வியின் தரத்தை உயர்த்தரமா இல்லையா என்பது கொண்டு போகணும். தென்கொரியா, Japan, Singapore, Hong Kong, Finland இந்த 5 நாடுகளை தாண்டி அன்னை தமிழ்நாடு நிற்கும். தனியார் பள்ளிகள் கல்லூரிகளோட சண்டை. எந்த பள்ளியில் படித்தால் தரம் உயர்வு? வா, அரசு பள்ளி கல்லூரியில் படித்தவனுக்கு தமிழ்நாட்டு அரசில் வேலையில் முன்னுரிமை. முடிஞ்சிட்டது. சொல்லி இதெல்லாம் ஏங்க, இதெல்லாம் நடக்குமாங்க? நடக்கும் ராஜா, நடக்கும். விண்வெளியில பறப்போம் நினைச்சியா? கப்பல்ல மிதப்பம் நினைச்சியா? கைபேசியில் அமெரிக்காவுக்கு அடுத்த நொடி பேசுவோம் நினைச்சியா? எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறந்ததில்லை, தேவையிலிருந்தான் பிறக்கிறது. தேவையே கண்டுபிடிப்பின் தாய். Demand is the mother of invention. கண்டுபிடிப்பின் தாய். இந்த அரசியல் தேவையா தேவை இல்லையா? அதான் அங்க உயிரை காத்துட்டேன், அறிவை கொடுத்துட்டேன், கல்வி ஏழை கொன்று பணக்காரன் கொன்று இல்லை, எல்லாருக்கும் சரியான சமமான கல்வி, எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியும். எதுல? வேளாண்மையில. பில்கேட்ஸ் சொல்றான், 2,76,000 ஏக்கர்ல விளைநிலத்துல அவன் வேளாண்மை செய்யறான். சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன். எப்படி நீ இதுல செய்யற சாப்ட்வேர், இதுல மென்பொருள் தொழில வல்லுநராக இருக்கிற மேதையா இருக்கிற பெரிய பணக்காரன் எப்படி இதுக்கு வர அப்படின்னா, அங்குதான் பொருளாதாரம் இருக்கு, அங்குதான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுங்கிறான். ஒரு கிலோ தக்காளி 200 ரூபாய் குதிச்சிய நான் வேளாண்மை சிரிக்கிறேன். நாட்டுக்கோழி கறி 650 ரூபா. நான் வந்தால் நாட்டுக்கோழி முட்டை பண்ண 100 ஏக்கர், 50 ஏக்கர், 60 ஏக்கர், 700 ஏக்கர், 300 ஏக்கர் நாட்டுக்கோழியா மேயும்டா. என் பிள்ளைகள் வரும்போது பள்ளிக்கூடத்தில் அங்கே பால் அரை லிட்டர் 2 முட்டை குடிச்சிட்டு போக வேண்டியதான். தொட்டா தூக்கி வீசிடுவாங்க. ஏன்? நான் சொல்றதை செய், உடலை உறுதி செய், முடிஞ்சா படி. ஏன்? படித்தவன் படிக்காதவன் அரைவனுக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவனே இல்லை. அந்த நிலையை உருவாக்குவது எங்க அடுத்த வேலை. இதுக்கு பேர் என்ன? Policy, policy, policy bro, policy.